எல்லா புகழும் இறைவனுக்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஆந்திரா ஸ்டைலில் நெல்லிக்காய் rasam தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இப்போ அதுக்காக 6 நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா அலசிட்டு கட் பண்ணி இதே மாதிரி சேர்த்துக்கங்க. அது கூட மிளகு 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கூட சீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கங்க. அது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ நான் மண் பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். அதுக்காக மண் சட்டி எடுத்திருக்கேன். சூடு வந்ததும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கங்க. ஆயில் சூடு வந்ததும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கங்க. அது கூட 1 டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கங்க. நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் 2 வரமிளகாய் சேர்த்துக்கங்க. இதை ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கங்க. அது கூட ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கங்க. அது கூட 4 சின்ன வெங்காயம் தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். அது கூட 6 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய் தட்டிட்டு சேர்த்துக்கிட்டேன். இதை கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் அதோடு சேர்த்து வதக்கி விடுங்க. 1 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போகணுங்க. இந்த rasam ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த நெல்லிக்காவை அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. நெல்லிக்காய் சாப்பிடாத குழந்தைங்களும் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கங்க. உங்களுக்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் இப்போயே கரெக்டாக சேர்த்துக்கங்க. இந்த rasam கொஞ்சம் நல்லா கொதிக்கணுங்க. ஒரு 5 நிமிஷம் ஆச்சும் இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக கொடுக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சமாக மல்லித்தழையை சேர்த்துட்டு இறக்கிட்டு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சும்மா வேறு லெவலாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறது நெல்லிக்கான்னு நம்மளுக்கு தெரியும். இந்த மாதிரியும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.